ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, குரு பெயர்ச்சி பலன்கள். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாள் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் பூரண சுபராகிய குரு பகவான் இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை அன்று மதியம் 1 மணி அளவில் காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து நமக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான பலன்களை நம்ம தெளிவான பலன்களாக, துல்லியமான பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. நீங்கள் இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக திட்டமிட்டு கொள்ளலாம். குருவானவர் காலச்சக்கரத்தின் தனஸ்தானத்துக்கு தன குருவாக பயிற்சி அடைகிறார். அதனால் பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பணத்தை நம்ம அந்த 12 ராசிக்காரர்களும் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், எந்தெந்த ராசிகளுக்கு பணமழையாக இருக்க போகுது, யாரெல்லாம் கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணணும், இல்லை யார் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் நடக்க போகுது, இல்லை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். பெரும்பாலும் குரு நம்மளுக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் வரும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை செய்வார்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக 5, 9, 11 அவருக்கு ரொம்ப அட்டகாசமான இடங்கள் அப்படின்லாம். அதே போல் மகரத்திற்கும் துலாத்திற்கும் அவர் 3, 6, 8, 12 வரும்போது கூட அவ்வளோ ஒரு ரொம்ப தொந்தரவு செய்ய மாட்டார். ஏன்னா குரு அவர்களுக்கு ஒரு சுபராக செயல்பட மாட்டார் என்ற ஒரு விதியும் இருக்குது. அப்படி இருந்தாலும் நம்ம மற்ற கிரகங்களின் பயிற்சியை கொண்டும் நம்ம பலன்களை சிறப்பாக கணித்துருவோம். அப்படி இந்த வருடம் குரு பயிற்சியானது உங்களுக்கு எப்படி செயல்பட போகுது? ஏன்னா குரு ஒரு பாவத்தை தொடர்பு போது தான் அங்கே அந்த செயல் பூரணம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனியும் வந்திருக்கிறாரு. சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் ஒரு பாவத்தில் கனெக்டிவிட்டி ஆகிடும். அந்த பாவம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த இடத்த கனெக்ட் பண்ணுது அப்படின்னும் பொழுது அதற்கு இருக்க பலன்கள் கண்டிப்பாக உடனடியாக நடந்தேறுன்ற ஒரு கூற்றம் இருக்குது. அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் ஆன்மீக வழிபாடுகளையும் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். பதிவினை முழுமையாக கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும், நீண்ட பதிவாக இருக்கிறதுனால. அதனால் பதிவினை முழுமையாக கேட்டு உங்கள் வாழ்நாளை சிறப்பாக வியூகம் அமைத்து அதிகப்படியான பலனை பெற்றுக்கொள்ளலாம்.
மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி வந்து சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது? தன குரு மேஷத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்கும். சென்ற காலம்லாம் ராகு கேது பயிற்சி, அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு சனி வந்து எப்பயும் வந்து அவர் தொழில் ஸ்தானாதிபதி, அவர் லாபாதிபதி, அவர் 10ல இருந்து அப்புறம் அவர் கடந்து வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் சந்திச்சோமா, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. குரு எங்களுக்கு ராசியிலேருந்து கூட எங்களுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடு நடக்கலை அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ ராசியை விட்டு நகர்ந்து அவர் 2 என்ற தனஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். அருமையான பலன்கள். உங்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்காத இடத்துல அவங்களும் வந்து இருக்கிறாங்க. அதே போல் இந்த காலகட்டம் தொழிலில் வந்து நிறைய ஒரு, அது எந்த துறையாக இருந்தாலும் தொழிலில் நல்ல மேன்மை, ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு உற்பத்தி துறையே இருந்தாலும் அதற்கான ஒரு மூலப்பொருட்கள் தாராளமாக கிடைப்பது, நீங்கள் செய்த உற்பத்தி செய்த பொருளை வந்து வெளில வந்து நல்லா விற்பனை செய்வது, அது சந்தையிலையும் சரி, இல்லை ஒரு மார்க்கெட்டிங் சரி, இல்லை வேர்ல்டு லெவல்லையும் சரி, உங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு உலகளாவிய சந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய லெவலில் இருக்கிறீங்க. நாங்கள் ஒரு பெரிய தொழிலதிபர்கள். ஏன்னா சனி ராகு சாரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி 2, 6, 10லாம் தொடர்பு கொள்ளும்பொழுது எங்கள் வம்சாவளியிலேயே நாங்கள் செய்த தொழிலை வந்து இப்போ ஒரு பிராண்டடாக வந்து நாங்கள் பண்ணிட்டோம், இனிமேல் வரக்கூடிய எங்களுடைய தலைமுறைகள் பேர் சொல்கிற மாதிரி நாங்கள் தொழிலில் வந்து ஒரு சிறந்த இடத்தை பிடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமை. புதிய கிளைகள் உருவாக்குவது, அதே போல் நல்ல ஒரு சிறப்பு. ஏன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய அந்த தன குரு ரெண்டில் வந்து குரு ஒரு பாவத்திற்கு வந்தாலே எங்கள் பண வருவாய் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குடும்பத்தில் தன வருவாய் உண்டு, சில்லறை சில்லறையாக வந்தது போய் இப்போ கட்டுப்பணத்தை கையில் தொடக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவர் அங்கிருந்து எந்தெந்த இடங்கள்லாம் பார்க்குறாரு அவர் சிறப்பாக அப்படின்னும் பொழுது 6, 8, 10ன்ற பார்க்குறாரு. இது வரைக்கும் வந்து ஒரு கடன் பிரச்சனை, ஒரு தொழிலுக்காக கடன் வாங்கினா இந்த காலகட்டம் ஒரு கடன் வாங்கி தொழிலை போட்டு அந்த தொழிலை வந்து நல்லா சிறப்பாக வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழில் மேன்மை, அது எப்பேற்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் சொல்லியாச்சு. விவசாயம் வந்து நல்லா இருக்கும், விவசாய உற்பத்தி நல்லா இருக்கும், நம்ம பூமிக்கு கீழ் விளையக்கூடிய பொருட்கள்லாம் நல்ல மகசூலை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையாகவே இருக்குது இந்த மேஷ ராசிக்கு அப்படின்னு வந்து அழகாகவே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து முதலீடுகளை வந்து செய்து கொள்வது, அதே போல் தங்கத்தில் ரொம்ப சேமிப்பு. பெண்களுக்கு இந்த காலகட்டம் அவங்க தொழில் செய்கிற இடத்துலையே நல்லா வந்து ஒரு டெவலப் ஆகிறது, மதிப்பு மரியாதை கிடைப்பது. இல்லத்தரசிகளாக இருந்தோம்னா மாமியார் வீட்டிலலாம் எனக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிருச்சு, என் பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, என் பேச்சுக்கு ஒரு மதிப்பு ஏற்படுமா என்று நாங்கள் காத்து கொண்டிருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசா, அவங்களுக்கு உங்கள் பிஆர் கிடைப்பது, அந்த ஊர்லேயே நீங்கள் சொத்து வாங்குவது, வெளிநாட்டிலேயே ஒரு சுயமாக சொத்து வாங்கிட்டேன், அப்புறம் வெளியூரில் சொத்து வாங்கி சேர்ப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை எல்லாமே ஒரு பிராண்டட் தான், மனதுக்கு நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன சொல்கிறது, நம்முடைய துணையுடைய வீட்லேயே நம்ம வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிறோன்னா அப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்முடைய கிரக அமைப்புகள் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த காலகட்டம் மாணவர்கள் வந்து கம்மியாக மார்க் எடுத்துகிட்டு இருந்தேன், நான் எடுக்கிற மார்க்கே ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க. 60 தான் மார்க் எடுக்கிறேன், பார்டர் தான் பாஸ் ஆகணுன்றவங்க கூட ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிடுவான், அவனுக்கே நம்ப முடியாது. அதே போல் ஒரு நீட் எக்ஸாமு இல்லை ஒரு அரசுத்துறை தேர்வுகள்லாம் எழுதுகிறோன்னா அதில் நல்ல வெற்றி. நீங்கள் என்ன கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸுக்கான வழிமுறைகள்லாம் ரொம்ப லெகுவாக கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தன வருவாய்ன்னு சொல்லியாச்சு. மனைவி மூலம் சொத்துக்கள், மனைவி வழி தன வருவாய் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வழக்குகளில் வெற்றி, பழைய கடன்களை அழிப்பது, இல்லை ஒரு இடத்துல கடன் வாங்கி இருக்கிற கடன்களை வந்து அடைத்து கொள்வது, இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வயதில் மூத்தவங்க உங்களுக்கு ஏற்றாற் போல் ஒரு தொழில் செய்தாலும் அதில் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான தன்மையை வந்து நீங்கள் அடையக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அனைத்து வகையிலையுமே குருவானவர் உங்களுக்கு பயிற்சியாகி ஒரு 4 மாத காலம் வக்ர நிலையில் இருந்தாலும் கூட உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் அவங்க எந்த பாதத்தை விட்டு வராங்களோ அதற்கான பலன்களை வந்து வேகமாக செய்து முடிப்பார்கள். நீண்ட காலம் தடைப்பட்ட திருமணம், அதே போல் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு மருத்துவம்னா கூட அந்த மருத்துவம் வந்து இப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கப்பெறுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல லாபம், தன லாபம் சொல்லியாச்சு. தன லாபத்தை நீங்கள் சிறப்பாக செஞ்சுக்கணும். நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து இல்லை எங்கள் கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது, நாங்கள் எதுவும் இங்கே எங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்புக்கான ஒரு அடையாளமே காணல அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலையோ உங்கள் முயற்சியிலையோ சிறப்பாக செய்யாமல் அதில் வந்து ஒரு ஆர்வமாக ஊக்கமாக உழைக்காமல் கோட்டை விட்டது தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் வாக்குக்கு வலிமை அதிகம் அப்படின்னு சொல்லியாச்சு. உங்களுடைய சொல் எடுபடும், உங்கள் சொல் எல்லா இடத்துலையும் மதிப்பு மரியாதையை பெறும். தொழிலில் நல்ல ஒரு பதவி அங்கீகாரம் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து கிரகங்கள் ரொம்ப அழகாகவே சொல்லுது. 5ஆம் பார்வை வந்து 6ஆம் இடத்திற்கும், சிறப்பான 9ஆம் பார்வை 10ஆம் இடத்துக்கும் விழுறதுனால ரொம்ப ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, இவன் நான் சொல்லியிருப்பேன் வருட பலன்களில் நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் பெறப்போறீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு செல்லும் இடங்கள்லாம் ரெட் கார்பெட் போட்டு வரவேற்பு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு வெளி இடங்கள்லையும் ட்ராவல் மூலம் பயணம், அதே போல் வயதில் மூத்தவங்க இந்த காலம் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஆரோக்கிய குறைபாடுக்காக ஏதாவது வந்து ஒரு வைத்தியம் பார்த்தீங்கன்னா புது வைத்தியத்தின் மூலம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைப்பது. இதே தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு வந்து அதையும் வந்து கொஞ்சம் இங்கே நம்ம வந்து சுட்டி காட்டிக்கணும். தசாபுத்தி சிறப்பாக இல்லைன்னா அதையும் வந்து மற்றபடி உணவு பழக்க வழக்கங்கள் நடைப்பயிற்சியில் ரொம்ப வந்து நம்ம கவனத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மேஷ ராசிக்கு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள், அதே போல் தொழிலுக்கான ஒரு இடம் வாங்குறது, உங்களுக்கான ஒரு நிரந்தர சொத்து வாங்கி அமைத்து கொள்வது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வந்து ஒரு சிலருக்கு தசாபதிலாம் சிறப்பு இல்லைன்றவங்க பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன், முன்பின் தெரியாதவர்கள்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கணும். இதையும் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்களுடைய கருத்துக்கள் அதே போல் உங்களுக்கு மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த சுகரு, தைராய்டு, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, இந்த ஒபிசிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வயதானவங்களாம் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. சாதாரணமாக இருக்கே அப்படின்னு இந்த மெடிக்கலில் ஒரு சிலர்லாம் மாத்திரை வாங்கி போடுவாங்க, அதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தை தான் இப்போ மேஷராசிக்கு அதீத கவனம் தேவை. இதே இதை வந்து நான் ரெண்டு வேரியேஷன் சொல்லியிருக்கிறேன். தசாபதி சிறப்பாக இருந்தால் ஒரு சிலருக்கு வந்து அதில் முன்னேற்றமும் காணப்படும். ஒரு 60 வயதை கடந்திருக்கிறோமா, தசாபதியும் கொஞ்சம் சிறப்பு இல்லைமான்னும்பொழுது கூடுதல் அங்கே வந்து ஒரு விழிப்புணர்வு தேவை உடல் ஆரோக்கியத்தில். மற்றபடி ஒரு எந்த துறையில் இருப்பவருக்குமே தொழில் வந்து நல்ல சிறப்பான செயல்பாடு. இது ஒரு புதிய தொழில், ஒரு தொழிலில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் காண்பதற்கான ஒரு ஆப்டான நேரம். முதலீடு செய்து கடன் வாங்கி போடுறதுக்காக நம்ம பண்ணாலுமே அதையெல்லாம் கட்டக்கூடிய காலங்களாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மகசூல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப நல்லா கிடைக்கும். இயற்கையும் சரி இறைவனும் சரி உங்களுக்கு வந்து கருணை புரிவார்கள். உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் இறைவனும் பார்த்துப்பார் இல்லையா, உங்கள் வேண்டுதல்லாம் அவரும் வந்து கேட்டிருப்பார் இல்லையா. அதற்கான ஒரு விடிவு காலம் இப்பொழுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஊக்கமுடன் உழைக்கணும், முயற்சியை வந்து திருப்ப திருப்ப போடணும். உங்களுடைய முயற்சிக்கான உரிய பலனை இறைவன் இப்பொழுது வந்து தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் இரண்டாவது மக பிறக்கும், அதெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கான ஒரு இறைவனுடைய அது ஒரு கிஃப்டாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து சிலருக்கு வந்து வண்டி வாகனங்கள், வெளியூர் பிரயாணங்கள் போகும்போதெல்லாம் உங்களுடைய உணவு, ஒரு இந்த காற்று விஷயங்களில், அதே போல் தண்ணி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருப்பது நல்லது. இல்லைன்னா இந்த அலர்ஜி, ஒவ்வாமை போன்றது அதுவும் கொஞ்சம் வந்து இதுவாகும். அந்த வயதில் பெரியவங்களுக்கு கொஞ்சம் ஒரு எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து சுப நிகழ்வுகள், சுப செயல்பாடுகள், சுப பேச்சுவார்த்தைகள், இதற்கான விரயங்களும் உண்டு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து வரக்கூடிய அதிக வருமானத்தை திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஏன்னா வரக்கூடிய குரு ரெண்டிலிருந்து நல்லா கொடுத்துக்கிட்டே இருப்பார், நம்மளுக்கு செலவும் பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த காலகட்டம் வந்து நம்ம அந்த செலவு திட்டமிட்டு செய்து ஒரு முதலீடு நம்மளுக்கானதை வந்து செய்து கொள்ளணும். பிள்ளைகளுக்கு தேவையான செயல்பாடுகள், அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சுப நிகழ்வுகள், அவங்க வயதிலிருந்து அவங்களுக்கு திருமணம், அவங்களுடைய குழந்தை பேர், வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அந்த வயதில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. இல்லை உங்கள் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குழந்தைகளுடைய அந்த முன்னேற்றத்துக்கான நீங்கள் பூரிக்குவீங்க. அதே போல் நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட இந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி இப்பொழுது வந்து ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் வியாபாரிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாடிக்கையாளருடைய நன்மதிப்பை பெற்றுடுவீங்க. அதான் தான் சொல்லிட்டோம், டோட்டலாகவே சொல்லியாச்சு. எந்த தொழில் இருந்தாலுமே தொழில் மேன்மை அப்படின்ட்டு. கலைத்துறையினருக்கு நிறைய பாராட்டு, பட்டம், சின்ன திரை பெரிய திரை எந்த திரையாக இருந்தாலும் அந்த திரைக்கு முன்னாடி வேலை செய்பவர்கள் பின்னாடி வேலை செய்பவர்கள் உங்களுக்கான அந்த ஒரு இது விருதுகள் பட்டம் இதெல்லாம் கிடைக்கிறது. புகழோடு கூடிய வருவாய் உண்டு. வெறும் புகழ் மட்டும் கிடைச்சா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. புகழோடு கூடிய பண வருவாயும் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி இசைக்கலைஞர்களுக்கெல்லாம் இது ரொம்ப முன்னேற்றமான காலம். ஒரு தேசிய அளவிலான விருதுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு இதெல்லாமே பெருகக்கூடிய காலம் அப்படின்னு. ராசியில் இருந்த ஜென்ம குருவை விட ரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய குரு உங்களை வாழ வைக்கக்கூடியவர் அனைத்து வகையிலும். அது வந்து குடும்ப உறவுகளாகட்டும், தொழில் விஷயமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், அதே போல் வம்ச விருத்தி, உறவுகள் அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய குருவாகவே இருக்கிறார். இதே தசாபுதி சிறப்பு இல்லைன்னா அதே போல் தான் அனைத்து கொஞ்சம் பணம் விஷயங்களிலும் உடல்நிலை விஷயங்களிலும் பணம் கொடுக்கல் வாங்கல் உடல்நிலை விஷயங்களிலும் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். மற்றபடி மேஷத்திற்கு மேன்மை, சிறப்பு, வளர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். அற்புதமான குரு பெயர்ச்சி. இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்துமே மிக சிறப்பானவை. நமக்கு இந்த காலகட்டம் இந்த செயல்கள்லாம் நடக்குது, இது நல்லதாக இருக்குமா அப்படின்னா அந்த சந்தேகம் இதெல்லாமே வேண்டாம். எல்லாமே வந்து இறைவன் உங்களுக்கு கொடுக்க போகிறதும் உங்களுக்கு தரப்போகிறதும் அதிர்ஷ்டமானவைகள் தான். உங்கள் வாழ்வை வந்து என்ன சொல்கிறது, முன்னேற்றத்தின் பாதையில் இழுத்து செல்வதற்கான ஒரு சிறப்பான அறிகுறி என்றே எடுத்துக்கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக நடைபெறணும் அப்படின்னா நீங்கள் என்ன வழிபாடுமா செய்கிறது? குருனாலே நம்மளோட திருச்செந்தூர் முருகன் தான். அந்த திருச்செந்தூர் முருகனை நம்ம வழிபடுவது வியாழக்கிழமையில சென்று அந்த குரு ஓரை எப்பெல்லாம் வழிபடலாம், குரு ஓரை வரும் வியாழக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலை 6 to 7, மதியம் வந்து 1 to 2, அதே போல் நமக்கு இரவு 8 to 9 அந்த குரு ஓரையில் வழிபடணும். அதே போல் இந்த காலகட்டம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கே திருச்செந்தூருக்கு சென்றோன்னா நம்ம அங்கே இருக்க முதல்ல அந்த கடலில் நீராடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு வதனாரம்ப தீர்த்தம்னு பேர். அந்த கடலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுலையும் குளிச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து ஈர உடையோடு போகக்கூடாது. உடைகளை மாற்றி நம்மளை நம்ம நல்லா சாமியை எப்படி ஒரு விருந்தினரை உபசரிக்க போனால் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவோம், அந்த மாதிரி நல்லா நம்ம உடைகளை அணிந்து நல்லா நெத்தியில் திருநூறு குங்குமம் எல்லாம் இட்டு போய் ஐயனை வழிபடு வரும்போது அந்த நம்மளுடைய ராசி பேர் எல்லாமே சொல்லி அங்கே அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த செந்தில் ஆண்டவரும் சண்முகரும் ஜெயந்திநாதனும் உங்கள் வாழ்க்கை வந்து முப்பெரும் தேவர்களாக இருந்து உங்களை காப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போவும் அங்கே கொடுக்குற பிரசாதம் பன்னீர் இலையில் பிரசாதம் தருவாங்க. அந்த விபூதி பிரசாதத்தை வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நடக்க அதை எப்போவும் வைத்துக்கொள்ளலாம். அந்த பயபக்தியோட இந்த கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய அந்த 38வது பாடல் இருக்கும். நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என் நாடி வந்த கோலென் செய்யும் குறுங்கூற்றென் செய்யும் குமரேசரர் தாளும் சடங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே அப்படின்ட்டு. அதே போல் நீங்கள் மேஷ லக்னம், மிதுன ராசி, ரிஷப ராசி அப்படின்னு ராசி லக்னம் அந்த 3 இதில் வரும்போது இன்னும் இந்த பலன்கள்லாம் இன்னும் ரெட்டிப்பு மடங்காக நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எந்த சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கும் மேஷ ராசியில் தசாபதி நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாலுமே கூட அனைவருக்குமே நற்பலன் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சி இந்த குரு. குரு வந்து உங்களுக்கு 12க்குரிய விரையாதிபதியும் கூட. அவர் 2ல் வந்து அமர்ந்தும் போது குடும்ப நலன்கள், குடும்ப உறவுகளுக்கான செலவுகளை பார்த்து பார்த்து மன நிறைவாக செய்யக்கூடிய காலகட்டங்கள். நம்ம செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் பார்த்து எதுக்கு தேவையானது தேவையில்லாது என்பதை மட்டும் பார்த்து கொள்ளணும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் பண விஷயங்களிலும் மட்டும்தான் மேஷராசி கவனத்தை அதிகப்படியாக மேற்கொள்ள வேண்டும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா, இந்த குருவானவர் உங்களுக்கு எதை அதிகப்படியாக கொடுக்க போகிறார், பொருளாதாரத்துக்காக நீங்கள் வெளிநாடு செல்ல போகிறதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக முதல்ல அவர் வேகமாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் கலந்த ஒரு உணவுப் பொருளை தானமாக தரலாம். மஞ்சள் நிற ஆடையை வந்து தானமாக தரலாம். மஞ்சள் நிற உணவுனா என்ன? எலுமிச்சம்பழ சாதம், இல்லை மஞ்சள் நிறத்தில் ஒரு கேசரி கொடுக்கறது, இல்லை லட்டு பிரசாதமாக கொடுக்கறது. அதே போல் வஸ்திர தானம் ஒரு மஞ்சள் கலரில் எடுத்து கொடுக்கறது, இல்லை சன்னியாசிகளுக்கு யாருக்கு வேண்டுமானாலும் ஏழை எளியவருக்கு கொடுக்கும்போது உங்களுடைய பாக்கியம் வந்து நிச்சயம் இந்த காலகட்டம் பெருகும்னு சொல்லலாம்.
12 ராசிகளுக்கும் தனித்தனியாக வந்து குருவுக்கான பரிகாரங்கள் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு பொதுவான பரிகாரம் 12 ராசிகளுக்கும் இந்த குருவுக்கு நம்ம என்னமா பண்ணலாம், குருவை வந்து நம்ம சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னா குருவாகவே அமர்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய வள்ளல் முருகப்பெருமான் தான். திருச்செந்தூரில் வந்து அவர் குரு வந்து வழிபட்ட தலம். திருச்செந்தூரில் வந்து நவகிரக ஸ்தலமே இருக்காது. ஏன்னா திருச்செந்தூரில் நம்ம வள்ளலை வழிபடும்பொழுது நம்ம போகும்போது இறங்கி போவோம், அது வந்து கொஞ்சம் கீழே இருக்கும். அதே போல் வரும்பொழுது நம்ம மேலே ஏற்றத்தில் ஏறி வரா மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எவ்வளோதான் வந்து ஒரு கஷ்டத்தில் இருந்து நம்ம ஒரு பிரச்சனைகளில் இருந்து ஐயனை பார்க்க சென்றாலும் நம்ம வரும்பொழுது நமக்கு ஏற்றமான சிறப்பான வாழ்வை அவர் நிச்சயம் தந்துடுவார் அப்படின்னு சொல்லலாம். பத்ரை கரணம் வரக்கூடிய நாட்களில் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குமா, என்னால் நான் வந்து என் வாழ்வில் நான் முன்னுக்கு வருவேனா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து பத்ரை கரணம் அன்று திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்பொழுதும், இல்லை வியாழக்கிழமைகளில் குருவோர காலைல 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 அந்த நேரங்கள்லையும் ஐயனை வழிபடும் பொழுது அங்கே வந்து சண்முகநாதராக, நம்முடைய ஜெயந்திநாதனாக, செந்தில் ஆண்டவனாக நம்மளுக்கு சீரும் சிறப்புமாக ஐயன் வந்து அருள் தர காத்திருக்கிறார். வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய அவரை அங்கே வணங்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாசி திருவிழாவில் அவர் பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி, சிகப்பு சாத்தி அப்படின்னு சொல்லிட்டு குரு பிரம்மா விஷ்ணு அப்படின்னு நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பகவானை வந்து நம்ம வருடத்தில் ஒரு தடவை போய் அங்கே இருக்கிற வங்கக்கடல், அது பேர் வந்து அந்த தீர்த்தத்துக்கு பேர் வதனாரம்ப தீர்த்தம்னு பேர். அந்த தீர்த்தத்தில் குளித்துட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அபரிமிதமான பலன்களை பெறலாம். அங்கே இருக்கிற ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற அன்னதானம் செய்யுங்க. இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு செருப்போ இல்லை ஒரு பெட்ஷீட்டோ கொடையோ எதை வேண்டுமானாலும் வாங்கி கொடுத்தாலும் இறைவன் வந்து நம்மளுக்கு கர்ம வினைகளை தீர்த்து நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக அருள் செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி குருனாலே குழந்தைகள் தான் அர்த்தம். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், எந்த குழந்தைக்குமே உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக மனம் உவந்து செய்யுங்க. நம்ம சொந்தக்காரங்களில் இருக்க குழந்தைக்கே செஞ்சிடக்கூடாது. அவங்க வறுமையில் இருந்தால் தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லை நடைபாதையோரம், நம்மளுக்கு சாலையோரம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இல்லை தாய் தகப்பன் இல்லாமல் கஷ்டப்படும் குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை, அவங்க படிப்புக்கான உதவியோ இல்லை உணவோ ஆடையோ எதை வேண்டுமானாலும் தாராளமாக கொடுக்கும் பொழுது குரு வந்து பிரீத்தி அடைந்து நமக்கு, அதுதான் சாத்வீக பரிகாரம். இதான் இறைவனையே நேரடியாக சென்றடையும். இறைவன் வந்து நமக்கு அதிகப்படியான பலன்களை தந்துடுவார். நம்மளுக்கு என்ன நம்மளால் இயன்றதோ, கடன் வாங்கிலாம் இங்கே வந்து கடவுள் செய்யணும்னு சொல்லவே இல்லை, இயன்றதை தாராளமாக கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே வேலை செய்யும். அதே போல் பசுமாட்டுக்கு தேவையான நம்ம தானங்களை தரும்பொழுது, அதே போல் யானைக்கு உணவு வாங்கி தரும்பொழுது நமக்கு குரு சிறப்பாக பலனளித்து நம் வாழ்வு முன்னேறுவதற்கு ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக அவருடைய பலன்கள்லாம் கை மேலே இருக்கும். அவர் வந்து நம்மளுக்கு அவர் சரியில்லாத அமைப்பாக இருந்தால் நமக்கு புத்தியே தான் புகட்டுவார். குரு என்ன பண்ணுவார், சில ஒரு நார்மலாக நம்மளுடைய ஆசிரியர் என்ன பண்ணுவார், ஒரு மாணவன் நல்லா வரணும்னு தான் அவர் வந்து கண்டிப்போடு நடந்துக்குவார். அப்போ குரு வந்து ஒரு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா அங்கே வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக ஒரு பாடத்தை புகட்டுகிறார் அப்படின்னு எண்ணிக்கணும். அதே போல் நம்ம குருமார்கள் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவங்களோ இல்லை நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், இவங்களால தான் என் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கிறோம் இல்லையா, அவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம இயன்ற உதவிகளை அவங்கள திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணும்பொழுதும் குரு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதனால் 12 ராசிக்காரர்களும் சொல்லியிருக்கின்ற யாரால் எதை வந்து செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கும் விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.